நீங்க அல்லாஹ்வுடைய பார்வையில மதிப்புடையவரா மாறணுமா? சிறிய நன்மை கூட பெரிய பரக்கத்தா மாறும் அப்படின்றத நீங்க அறிய விரும்புறீங்களா? அப்படின்னா இந்த சிறுவனுடைய கதையை கவனமா கேளுங்க. ஒரு ஊர்ல யாசின் அப்படின்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவனுடைய குடும்பம் ரொம்ப வறுமையில இருந்தாலும் யாசின் தொழுகைகளையும் நல்ல நடத்தையும் விடாம கடைப்பிடிச்சான். பள்ளிக்கூடத்திற்கு போறதுக்கு முன்னாடி தினமும் ஃபஜர் தொழுகையை தொழுதுட்டு அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறது அவனுடைய பழக்கம். ஒரு நாள் பள்ளிக்கூடத்திற்கு போற வழியில சாலையோரத்துல காயமடைந்த ஒரு பறவையை யாசின் பார்த்தான். அவன் பள்ளிக்கூடத்துக்கு போறது தாமதமாயிடும் அப்படின்னு தெரிஞ்சும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக அந்த பறவையை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சிகிச்சை செஞ்சான். அதுக்கப்புறமா தான் தாமதமா பள்ளிக்கூடத்துக்கு சென்றான். தினமும் சீக்கிரமா பள்ளிக்கூடத்துக்கு வர மாணவன் இன்னைக்கு தாமதமா வந்ததுனால ஆசிரியர் காரணம் கேட்டாரு. யாசினும் நடந்த எல்லா உண்மையையும் சொன்னான். ஆசிரியரும் மாணவர்களும் அவனுடைய கருணையை பாராட்டினாங்க. சில நாட்கள் கழிஞ்சிச்சு. யாசின் ஒரு பரிசு வாங்கினான். அது அவனுடைய மதிப்பெண்ணு காரணமா இல்ல, அவன் காட்டின நல்ல பண்புகளுக்காக. இதன் மூலியமா நமக்கு என்ன தெரியுது தெரியுமா குழந்தைகளே? அல்லாஹ்வின் பொருட்டு செய்யப்படும் நன்மை ஒருபோதும் வீணாகாது. கருணையும் நேர்மையும் வாழ்க்கையை உயர்த்தும்.